Muthuselvam weather man YouTube channel அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக அதிகாலை சரியாக 5 மணிக்கு இந்த அடி என்பது பதிவு செய்யப்படுகிறது. தமிழகத்திற்கான இன்றைக்கான விரிவான ஒரு சிறப்பான ஒரு வானிலை அறிக்கையும் கூட இது. அது மட்டுமல்லாது நமது யூடியூப் சேனல் சார்பாக மழையினால் பாதிக்கப்பட்ட சென்னை மக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 450 குடும்பங்களுக்கு ஒரு வாரத்துக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை நம்ம சேனல் மூலயமாக பொதுமக்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். இது நம்மளுடைய பங்களிப்பு மட்டுமல்ல, நம்மளுடைய முத்துசெல்வம் வெதர்மேன் குரூப்பில் இருந்தும் நிறைய பேர் உதவி செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த யூடியூப் சேனல்லேருந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபண்டு கலெக்ட் பண்ணோம். அதன் அடிப்படையில் 450 குடும்பங்கள் வரைக்கும் ஒரு வாரத்துக்கு தேவையான பொருட்களை நம்ம வழங்கியிருக்கோம். நம்ம வழங்கினது மூலயமாக அந்த 450 குடும்பங்களும் ஒரு வாரம் நிம்மதியாக அவர்களுடைய பசியை ஆற்ற முடியும் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. என்னுடைய செயல்பாட்டுக்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து இன்றைக்கு நம்மளும் சிறப்பாக செய்திருக்கிறோம். செயல்பாட்டுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிகள், மனமார்ந்த நன்றி. இலங்கை முதல் சுமத்ரா தீவு வரை, சுமத்ரா தீவிலிருந்து மன்னார் வளைகுடாவிலிருந்து கிட்டத்தட்ட குமரிக்கடல் வரை ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு சுழற்சி நீடித்து கொண்டிருக்கிறது. அதனுடன் இணைந்த 3 நிகழ்வுகள் நம்மளோடு இணைந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒன்று இலங்கை அருகேயும் இன்னொன்று மாலத்தீவு அருகேயும் இருந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக இன்றிலிருந்து தென் மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. தென் தமிழக மாவட்டங்களாம் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தேனி, தென்காசி, திண்டுக்கல் மாவட்டங்களில் இன்றிலிருந்து ஒரு வாரத்திற்கு சிறப்பான மழைப்பொழிவுகள் காணப்படும். மேலும் இந்த மழைப்பொழிவு தீவிரமடைய போகிறது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரையில் இன்னும் கெல்வின் அளவு அப்படின்ற ஒரு அளவு வரப்போகிறது. அந்த அளவு இன்னும் தீவிரப்படுத்தும் இந்த மழைகளை இப்போது உருவாகி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே வந்து கெல்வின் அளவு இருந்ததான். அந்த கெல்வின் அளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடந்த புயல்னாலேயே அந்த புயல் ஒட்டுமொத்தமாக அனைத்து சக்தியும் அதிகரித்து கொண்டு சென்னைக்கு அதிகப்படியான மழையை கொடுத்தது அல்லவா? அந்த புயல் இப்போது செயலிழந்து அதற்கு அடுத்ததாக நிகழ்வுகள் வந்து வலுவடைய தொடங்கிவிட்டது. அப்படி இருக்கின்ற காரணத்தினால நம்மளுக்கு கெல்வின் அளவு மீண்டும் இந்த தென் மாவட்டங்களை நோக்கியும் டெல்டா மற்றும் வட மாவட்டங்களை நோக்கியும் வர தொடங்கிவிடும். இதன் காரணமாக தான் நம்ம இன்றிலிருந்து 15ஆம் தேதியிலிருந்து நம்ம
வட மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் மழைப்பொழிவுகள் அதிகமாக இருப்பதாக நம்மளுடைய டேட்டாஸ் படி நம்ம கூறியிருந்தோம். அதன் அடிப்படையில் இன்றிலிருந்து நம்ம நல்ல மழைப்பொழிவு ஒட்டுமொத்தமாக கடலோர தமிழக மாவட்டங்களிலிருந்து அனைத்து மாவட்டங்களுக்குமே காணப்படுகிறது. எல்லா மாவட்டங்களிலுமே நம்ம கனமழை முதல் சற்று மிக கனமழை, குறிப்பாக தென் மாவட்டங்களில் உறுதியாகவே கனமுதல் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். நீர்நிலைகளுக்கு நல்ல நீர்வரத்து கிடைக்கும். இது வந்து இன்னைக்கிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் இதே சூழ்நிலை காணப்படுகிறது. இன்றைக்கி 15ஆம் தேதி கிட்டத்தட்ட 9 நாட்களுக்கு இதே மாதிரியான ஒரு ஃபோர்காஸ்டிங் தான். அடுத்ததாக இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மளுக்கு இந்த 24க்கு பிறகு ஒரு டிப்ரெஷன்லேருந்து ஒரு லோ ப்ரெஷர்லேருந்து ஒரு சைக்ளோன் வரைக்கும் நமக்கு எக்ஸ்பெக்டேஷன் பண்ண முடியும். அல்லது நம்ம 22 டிசம்பர் 22ஆம் தேதிக்கு மேலேயே நம்ம ஒரு சைக்ளோனோ அல்லது வந்து ஒரு டிப்ரெஷன் லெவலில் ஒரு சிஸ்டம்ஸ் வந்து நம்ம எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறோம். அதில் இந்த இப்போ இருக்கக்கூடிய இலங்கை அருகே இருக்கக்கூடிய அந்த ஒரு லோ ப்ரெஷர் கூட அது பிக் ஆகி அது மாலத்தீவு கிட்ட வரும்போது அது ஒரு டிப்ரெஷன்லேருந்து லோ ப்ரெஷர், அது ஒரு சைக்ளோன், அது அரபிக் நோக்கி நகரும். ஆக அது அப்படி நடந்தாலும் நம்மளுக்கு சவுத்துக்கு ஏதாவது எஃபெக்ட் இருக்குமா அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ வரைக்குமே ஒரு இன்னொரு நிலவரப்படி என்ன சொல்லலாம் அப்படின்னா, நேற்றைய தினம் ஒரு கேள்வி வந்தது, ஐடிசிசெட்டை பற்றி நம்ம இங்கே பேசுகிறது சரிதானா அப்படின்றத நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஐடிசிசெட் எங்கே இருக்கிறதோ ஐடிசிசெட் தெரியாமல் வானிலை அறிக்கை எந்த யாராலையும் சொல்லவே முடியாது. உலக அளவில் ஐடிசிசெட் என்கின்ற ஒரு அளவை பற்றி படிக்காமல் யாராலையும் எந்த ஒரு அறிக்கையும் கொடுக்கவே முடியாது அப்படின்றத ஒரு உண்மையான ஒரு விஷயமும் கூட. ஐடிசிசெட் என்பது ஒட்டுமொத்தமாக உலகத்துடைய வானிலையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு காரணி. ஆக இந்தியாவுடைய வானிலையை தீர்மானிப்பதும் இந்த ஐடிசிசெட் தான். இந்த ஐடிசிசெட்டோடைய தீவிரத்தன்மை எங்கவாக இருக்கிறது? இப்போது டிசம்பர்லேருந்து ஜனவரிக்குள்ளே இது இந்தியாவுடைய தெற்கு அரைக்கோள பகுதிக்கு, இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வரும்போது நிகழ்வுகளும் இலங்கை அருகே தான் வருமே தவிர்த்து வட மாவட்டங்களோ டெல்டா அருகேயோ ஒரு தீவிர நிகழ்வாகவோ ஒரு புயலாகவோ போகாது. அதுவே அப்படி போகலைனாலும் கூட மழை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் தீவிரமாக வரும். அப்போ தீவிரமாக வரும்போது நம்மளுக்கு சென்னை அருகாமையிலும் டெல்டா அருகாமையிலும் அதிகப்படியான மழையை கொட்டித்திருக்கும். இதுதான் 2015 நடந்தது என்று பலமுறை நம்ம சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்போ நேற்றைய தினம் இன்னொரு கேள்வி கூட கமெண்ட்ஸில் வந்தது, சார் எதுக்கு நம்ம பழைய டேட்டா, அதாவது ஓல்டு டேட்டா வச்சு நம்ம பேசுகிறோம் அப்படின்றத கேட்டிருந்தாங்க. என்றைக்குமே ஓல்டு டேட்டா வச்சு தான் நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியுமே தவிர்த்து நியூ டேட்டாஸ் வரும். நியூ டேட்டாஸ் வரும்போது நம்ம அதை அப்படியே பார்த்துட்டு சொல்ல முடியாது. இப்போ ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த ஜெராக்ஸ் காப்பியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேப்பரில் ஏதாவது எழுதியிருந்தால் தான் அது வந்து ஜெராக்ஸ் எடுக்கும்போது அப்படியே வரும். இல்லைன்னா ஒயிட் பேப்பராக தான் வரும். நம்ம எழுதாமல் அப்படியே பேப்பரை மட்டுமே எத்தனை வாட்டினாலும் ஜெராக்ஸ் எடுத்தாலும் ஒரே பேப்பர் மாதிரி தானே வரும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம கிட்டே இருக்கக்கூடிய ஓல்டு டேட்டாஸ் முக்கியம். இப்போ ஓல்டு டேட்டாஸ் இல்லைன்னா, இப்போ ஒரு கணிப்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 90% அளவுக்கு அதை வெற்றி பெறுறோம் அப்படின்னா 10% அளவுக்கு அதில் நம்மளால் தோல்வி அடைவோம். அப்போ அந்த 10% அளவுக்கு தோல்வி அடையக்கூடாது அப்படின்னா நம்ம ஓல்டு டேட்டாஸ் எடுத்தோம்னா அதுக்கு இதுக்கும் சம்மந்தப்படுத்தி ஓ இப்படி வேணால் நடக்கலாமா அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்ணி தான் அப்டேட் பண்ண முடியும். அதனால தான் நம்மளுடைய கணிப்புகள் 100% சரியாக நடக்கும் அப்படின்றத சொல்கிறோம். இதுக்கு முதல்ல ஓல்டு டேட்டாஸ் முக்கியம். ஓல்டு டேட்டாஸ், பழைய டேட்டாஸ் இருந்தால் தான் நம்மளால் இப்போ வரக்கூடிய காலகட்டத்திற்கு அறிக்கைகளை நம்ம கொடுக்க முடியும். அதன் அடிப்படையில் 2021ஆம் ஆண்டு டிசம்பர் 30ஆம் தேதி கிழக்கு திசை காற்றும் வட இந்திய திசை காற்றும் ஒன்றுடன் ஒன்று இணைந்து சென்னையில் ஒரே நாளில் ஒரு 2 மணி நேரத்தில் 25 சென்டிமீட்டர் வரையில் மழை கொடுத்தது. அதற்கு பிறகு நம்மளுக்கு அந்தளவுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு 2022ஆம் ஆண்டு இல்லைன்னாலும் கூட இந்த வருஷம் அதே மாதிரி ஒரு ரெயின்ஃபால் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக நான் கருதுகிறேன். அதற்கு முதல்ல இன்னொரு விஷயம் என்னென்னா, கெல்வின் அளவு, அதே மாதிரி இன்னும் நிறைய அளவுகள் இருக்கிறது. அதெல்லாம் கொஞ்சம் சாதகமாக இருந்ததுன்னா நம்ம எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி லோ ப்ரெஷரோட ஆக்டிவிட்டி இன்னும் ஒரு 3 டேஸில் எந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்கிறதோ அதை பொறுத்தும் நம்ம ஆக்டிவேட் பண்ணுற வேண்டிய நம்ம கட்டாயத்தில் தான் இருக்கும். அது எப்படி அமைய போகிறது, அதோடைய இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இலங்கை, தென்னிலங்கை அருகே இருக்கக்கூடிய லோ ப்ரெஷர்ஸ் அண்டு மாலத்தீவு அருகே இருக்கக்கூடிய லோ ப்ரெஷர் என்ன மாதிரியான ஒரு நிலை கூட அது போகலாம். அது தீவிரமடையலாம், ஒரு தாழ்வு மண்டலமாக மாறலாம், அது ஒரு புயலாக மாறலாம், அது மன்னார் வளைகுடாவுக்கு வரலாம். அப்படி மன்னார் வளைகுடாவுக்கு வந்தால் தமிழ்நாடே பாதிக்கப்படும். அப்படி இருக்கனால நம்ம அதை பொறுத்து இருந்து தான் நம்ம அறிவிக்கை கொடுக்க முடியுமே தவிர்த்து கட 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 கடன்னு எதுனாலும் ஒப்பிச்சுட்டு நம்ம போயிட முடியாது. அதனால் அறிக்கையோடு அடுத்த 5 நாட்கள் இணைந்திருங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய ஒரு 15 நாட்கள் மிக முக்கியமான நாட்களாக நாம் பார்க்கிறோம். சேனலுடன் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து muthuselvam weather man YouTube சேனலோடு அறிக்கையோடு என்றென்றும் இணைந்திருங்கள். நன்றி.